Hi hello friends, welcome to Kodak cooking. இந்த வெயிலுக்கு சாப்பாடு இறங்குதோ இல்லையோ, இந்த கம்மங்கூழ் எல்லா வீட்லேயும் மேக்ஸிமம் செஞ்சுருப்பீங்க. கம்மங்கூழ் கம்மஞ்சோறு அப்படின்னு எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கறது இந்த கம்பங்கூழ் தான். ஃப்ரெஷ்ஷான மோரில் நம்ம வடகம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். காலையில் மோர் கலந்து நீங்கள் குடித்தா போதும், பசி உங்களுக்கு எடுக்கவே எடுக்காது. முக்கியமாக சுகர் இருக்கவங்களுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். லிக்விட் ஃபார்மேட்டில் இல்லாமல் நீங்கள் சாலிட் ஃபார்மேட்டில் எடுத்துக்கலாம். அதாவது சாப்பாடு மாதிரி கூட்டு குழம்பு, கடலை சட்னி இது மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சிம்பிளாக குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம kodak cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். கம்பு எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட திப்பிகள்லாம் இல்லாமல் நான் வடித்து எடுத்திருக்கேன். இதை ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் தண்ணியில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க திப்பிகள்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வாங்கிட்டு லைட்டாக கழுவிட்டு இது மாதிரி நீங்கள் வடித்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் நான் கம்பு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் மீதி எல்லா மெஷர்மெண்ட்டும் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் எடுத்துகிட்டு தண்ணியை நான் ஃபஸ்ட் கொதிக்க வைக்கணும். அதுக்காக இப்போ தண்ணி நான் அளந்து ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் நம்ம கம்பு எடுத்தோன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஆனால் குக்கரில் ஊற்றி கொதிக்க வைக்கிறதுக்கு 4 டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மீதி 2 டம்ளர் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ 4 டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஒரு டம்ளர் கம்புக்கு 3 டம்ளர் தண்ணி. இப்போ மொத்தம் 6 டம்ளர் நான் தண்ணி வைக்கணும். ஆனால் 4 டம்ளர் மட்டும் நான் தண்ணியை கொதிக்க வைக்க போகிறேன். குக்கரில் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நம்ம கம்பை ரெடி பண்ணலாம். இப்போ மிக்சிலேயே தான் கம்பை நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இதில் 2 டம்ளர் நான் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே போட்டுடலாம், மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இன்னும் அதிகமான குவான்டிட்டி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தண்ணியில் போட்டு வடித்து வச்சுருக்க இந்த கம்பை மிக்சி ஜாரில் ஓட்டி எடுத்துக்கணும். நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சு ஓட்டி எடுத்தாலும் சரி, இல்லை நார்மலாக 1 2 3 ஸ்பீடில் ஓட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு இது மாதிரி எடுத்து பாருங்கள். ஒரு கரண்டி வச்சுட்டு லைட்டாக கிளறி விடுங்க. ஏன்னா அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். லைட்டாக கிளறி விட்டுட்டு நீங்கள் இது மாதிரி ஓட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லி பொடிக்கு எப்படி அரைப்போமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாக நீங்கள் அரைக்க வேண்டாம். இப்போ நீங்கள் அரைச்சதை ஒரு பவுலில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது கூட நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். நம்ம அரைச்ச கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இட்லி பொடி மாதிரி கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக போட்டு அரைச்சிடாதீங்க. இப்போ இந்த கம்பு கூட 2 டம்ளர் தண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நார்மலாக கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மொத்தமாக 6 டம்ளர் தண்ணி தேவை. 4 டம்ளர் தண்ணியை குக்கரில் கொதிக்க வச்சுருக்கோம். மீதி 2 டம்ளர் தண்ணியை இதில் ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இதை போட்டுட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. உப்புமாக்கெலாம் நம்ம எப்படி கலருவோமோ அதே மாதிரி நீங்கள் இதை அப்படியே போட்டுருங்க.
அப்படியே நம்ம ட்ரையான பவுட்ரை இதுக்குள்ளே நம்ம போட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் கரைச்சிட்டு நீங்கள் ஊற்றும் போது உங்களுக்கு கட்டிகள் கொஞ்சம் கூட இருக்காது. பாருங்கள், லைட்டாக நீங்கள் கிளறி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக கிளறி விடுங்க. நீங்கள் ஒரு ஸ்டிக்கு வச்சுட்டு கிளற கிளற லைட்டாக கட்டியாகும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே உப்பு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, பாதி உப்பு சேர்த்தா போதும். இதை லைட்டாக கிளறி விட்டுட்டு நல்லா கொதி வரும். இட்லி மாவு பதத்துக்கு லைட்டாக உங்களுக்கு திக்னஸ் வரும். அப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுடலாம். அதே மாதிரி கிளறப்போ ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறாதீங்க, கையில் தெரிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு. அந்த மாவு வந்து போட்டிருக்க மாவு நல்லா திக்காக இருக்குது. திக்காகிற டைமில் நீங்கள் விசில் போட்டுருங்க. விசில் போட்டுட்டு 3 விசில் விட்டுட்டு நீங்கள் எடுத்தால் போதும். நார்மலாக ரைஸ்க்கு எப்படி விடுவீங்களோ அதே மாதிரி 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ 3 விசில் விட்டாச்சு. கம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சுட்டு லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க. கொஞ்சம் கூட அடியில் பிடிக்காது. நீங்கள் ரைஸ் எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சா போதும். நீங்கள் லைட்டாக கிளறி விட்டால் போதும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு இட்லி மாவு பதத்தில் லூஸாக இருக்க மாதிரி தெரியும். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா அப்படியே இஞ்சிரும். இஞ்சினதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வந்துடும். கம்பங்கூழ் ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் ஒரு பவுலில் ஆறணும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்து வைக்கிறேன். இது கூட மோர் கலக்கணும் அப்படின்னா நல்லா கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மோர் கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி அப்படியே கொஞ்சம் ஹார்டாகிடும். நல்லா புளிக்காத மோர் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது கூட இது மாதிரி சுண்டக்காய் வத்தல் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அதை தொட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம 2 டம்ளர் கம்பு போட்டோம். இந்த 2 பவுல்லையும் ஃபுல்லாக உங்களுக்கு வந்திருக்கு. ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபுல்லாகவே நம்ம சாப்பிட்லாம். 4 பேர் 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம மோர் கூட இது மாதிரி கருவேப்பிலை போட்டு வைக்கும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், கம்பு எவ்வளோ லூஸாக இருந்தது, இப்போ எவ்வளோ கெட்டியாயிடுச்சு. சாப்பாடு மாதிரி இருக்கும். இது மோர் கலந்தது. இது மாதிரி மோர் கலந்தது நல்லா லூஸாக இருக்கும். இன்னும் கூட நீங்கள் மோர் கலந்துக்கலாம். சாப்பாடு மாதிரி இருக்கிறது கூட நீங்கள் கடலை சட்னி இல்லை கூட்டு குழம்பு எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இந்த வெயில் காலத்துக்கு இந்த கம்புக்கு முன்னாடி பிரியாணிலாம் நிற்கவே முடியாதுங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுங்க. வெயில் காலம் மட்டும் இல்லை, நார்மலான டேஸ்லேயும் இந்த கம்மங்கூழ் குடிக்கலாம். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்க அன்னைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். எல்லார் வீட்லேயும் இந்த வெயில் சீசனில் வத்தல் வடகம் இதெல்லாம் போடுவீங்க. அது மட்டும் வச்சுட்டு நீங்கள் தொட்டு சாப்பிட்டா போதும், அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Kodak cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.